Star Health Insurance, இந்தியாவின் முதல் ஸ்டாண்டலோன் இன்சூரன்ஸ் கம்பெனி. இதுவரைக்கும் ஒரு கோடிக்கு மேல கிளைம் செட்டில் பண்ணிருக்காங்க. இவங்களோட கிளைம் செட்டில்மெண்ட் ப்ராசஸ் ரொம்ப quick. Ninety seven percent cashless approvals are done in just three hours.
கலைஞர் கைவினை திட்டமானது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து வகை கைவினை கலைஞர்களுக்கும் அதிகாரம் அளிக்கக்கூடிய வகையில உருவாக்கப்பட்டிருக்கு. யாரையும் விளக்காம, சமூக பாகுபாடு பார்க்காம உருவாக்கப்பட்டிருக்கு. ஆர்வமான கைவினைஞர்கள் விரும்பின தொழிலை செய்யலாம் என்கிற அடிப்படையில தான் இந்த திட்டத்தை உருவாக்கி இருக்கோம். ஒரு காலத்துல அப்பா பார்த்த தொழிலைத்தான் பிள்ளையும் பார்க்கணும்னு குலத்தொழில் முறை இருந்துச்சு. அந்த அடிப்படையில தொடக்கத்திலே நான் சொன்ன மாதிரி அப்பா தொழிலை மகனுக்கு கற்றுத்தர குலக்கல்வி முறைய ராஜாஜி ஆட்சி காலத்திலே உருவாக்கினாங்க. அப்போ இதுக்கு எதிராக தந்தை பெரியாரும் பேரறிஞர் அண்ணாவும் போராடினாங்க. பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் தான் அந்த முறையை திரும்ப பெற்றார். இத்தனை ஆண்டுகளாகியும் சிலரோட மனசுல இருந்து அந்த பழமைவாதம் என்ன இன்னும் போகல என்பதன் அடையாளம் தான் விஸ்வகர்மா திட்டம். அதை எதிர்த்து நம்ம திராவிட மாடல் அரசு சமூக நீதி திட்டமா கலைஞர் கைவினை திட்டத்தை உருவாக்கி இருக்கு. இதுதான் காலத்துடைய வெற்றி, இதுதான் திராவிட இயக்கத்துடைய வெற்றி. போராடும் இடத்திலிருந்து நம்ம மாற்று திட்டத்தை
Star Health Insurance, இந்தியாவின் முதல் ஸ்டாண்டலோன் இன்சூரன்ஸ் கம்பெனி. இதுவரைக்கும் ஒரு கோடிக்கு மேல கிளைம் செட்டில் பண்ணிருக்காங்க. இவங்களோட கிளைம் செட்டில்மெண்ட் ப்ராசஸ் ரொம்ப quick. Ninety seven percent cashless approvals are done in just three hours.
உருவாக்குற வளர்ச்சியை அடைஞ்சிருக்கிறோம். இது ஒரு கட்சியின் ஆட்சி அல்ல, ஒரு கொள்கையின் ஆட்சி. நான் தொடர்ந்து சொல்லிட்டு வரேன். அந்த அடிப்படை தான் இது போன்ற திட்டங்களை தீட்டுறோம். தமிழ்நாடு இன்றைக்கு மாபெரும் வளர்ச்சியை பெற்றிருக்குன்னு சொன்னா பெரு நிறுவனங்களால மட்டுமே இந்த வளர்ச்சி வந்துடல, சிறு குறு நடுத்தர நிறுவனங்களால தான் இந்த வளர்ச்சியை நாம சாத்தியமாக்கி இருக்கிறோம். இந்த துறைக்கு பொறுப்பேற்றிருக்கக்கூடிய நம்முடைய அருமை சகோதரர் மாண்புமிகு தாம அன்பரசன் அவர்கள் இந்த துறையை சிறப்பா வளர்த்தெடுத்துக் கொண்டு வருகிறார். கடந்த பத்து ஆண்டுகள்ல இல்லாத அளவுக்கு எம் எஸ் எம் இ நிறுவனங்களை அவர் வளர்த்து எடுத்திருக்கிறார். அவை பெருந்தொழிலுக்கு துணையாக இருந்து நாட்டின் இன்க்ளூசிவ் மற்றும் ஆல்ரவுண்ட் சமூக வளர்ச்சிக்கு குறிப்பிடத்தக்க பங்களிக்குது. உள்ளூர் வளங்களை பயன்படுத்தி அந்த பகுதி மக்களுக்கு வேலை வாய்ப்பு வழங்குறதுல மக்கள் வேலை தேடி தொலைதூரங்களுக்கு இடம்பெயராது பெருமளவு தடுக்கப்படுது. எம் எஸ் எம் இ தொழில் நிறுவனங்கள் எண்ணிக்கையில தமிழ்நாடு இந்தியாவிலே மூன்றாவது இடத்தை வகித்துக் கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் சுமார் முப்பத்தி ஒன்று லட்சம் எம் எஸ் எம் இ தொழில் நிறுவனங்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கு. இந்தியாவுடைய மொத்த எண்ணிக்கையில இது எவ்வளவு தெரியுமா? ஒன்பது புள்ளி நாலு விழுக்காடு. அனைத்து மாவட்டங்களையும் தொழில் வளர்ச்சிகளை, தொழில் முயற்சிகளை பரவலா நம்ம தொடங்கி வரோம். அந்த வகையில தான் கலைஞர் கைவினை திட்டமும் முன்னோடி திட்டமாக தொடங்கப்பட்டிருக்கு. கலைஞருடைய வாழ்வாதாரத்தை பாதுகாத்து அவங்க வளர்ச்சிக்காக தமிழ்நாடு கைவினை பொருள்கள் மேம்பாட்டு நிறுவனம் பூம்புகார் நிறுவனத்தை முதலமைச்சராக தலைவர் கலைஞர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணாம் ஆண்டு தொடங்கி வச்சார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல அவர்